أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிற கொள்கையை பற்றி நாம் சற்று உள்ளத்திலே ஆழ பதிய வைக்க வேண்டிய சில செய்திகள் இருக்கிறது. முதலிலே என்னிடம் இருக்கக்கூடிய பொருள் அது உடையும் பொருளா உடையாத பொருளா என்பதை நான் அறிந்தால்தான் அதை என்னால் சரிவர கவனிக்க முடியும், சரிவர பாதுகாக்க முடியும். அந்த பொருளை மழைக்காலங்களில் நான் பயன்படுத்தலாமா, குளிர்காலங்களில் நான் பயன்படுத்தலாமா, அல்லது வெயில் காலங்களில் அந்த பொருளை நான் பயன்படுத்தலாமா, அந்தந்த நேரத்திற்கு அந்த பொருள் தகுதி படைத்ததாக இருக்கிறதா என்பதை நாம் முதலிலே சிந்தித்தால்தான் நாம் பயணித்திருக்கிற கொள்கை எப்படிப்பட்டது என்பதை முதலிலே விளங்கிக் கொள்ள முடியும். என்னதான் திருமறை குர்ஆன் ஒட்டுமொத்த மார்க்கமும் இஸ்லாமும் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு சொந்தம் என்று சொன்னாலும், இப்ராஹிம் நபி அவர்களுடைய குடும்பத்தாரை விட நான் சிறந்தவன், உயர்ந்தவன், இறைவனால் தேர்வு செய்யப்பட்டவன் என்பதை முதலிலே உள்ளத்தில் ஆழ பதிய வைத்திருக்க வேண்டும். என்னதான் இப்ராஹிமை சுமந்திருந்தாலும் பெற்றெடுத்தாலும் அவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொடுத்திருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு தௌஹீதை கொடுக்கவில்லை. எங்கோ இருக்கிற நமக்கு தௌஹீதை கொடுத்திருக்கிறான். அதனால் நான் அவர்களை விட சிறந்தவன் என்பதை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்திருக்க வேண்டும். 950 ஆண்டு காலம் பூமியிலே வாழ்ந்து பிரச்சாரங்களை செய்திருந்தாலும் நபியை பெற்றெடுத்த அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இறைவன் ஏகத்துவத்தை கொடுக்கவில்லை, எனக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த குடும்பத்தை விட நான் சிறந்தவன், உயர்ந்தவன் என்பதையும் நாம் மீண்டும் ஒரு முறை ஆழ பதிய வைத்திருக்க வேண்டும். இறுதியாக நமக்கு தூதராக அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே முன்மாதிரியாக அறிவிப்பு செய்யப்பட்ட நபி அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உறவினர்களுக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். நபிகளாருடைய குடும்பத்தாரை விட, நபிகளாருடைய உறவினர்களை விட நான் சிறந்தவன், கொள்கையால் உயர்ந்தவன் என்பதை முதலிலே உள்ளத்தில் ஆழ பதிய வேண்டிய செய்திகளில் இதைத்தான் முதன் முதலாக பதிய வைக்க வேண்டும். அதைத்தான் இறைவனும் சொல்லுகிறான். நாம் ஒரு அடியானுக்கு வழங்குகிற அருட்கொடைகளிலே ஆக சிறந்த அருட்கொடை, பொருளாதாரத்தை விட, ஆட்சி அதிகாரத்தை விட, ஆரோக்கியத்தை விட, செல்வத்தை விட லகது மன்னல்லா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், உமக்கு நாம் தௌஹீதின் மூலம் பேரருள் செய்திருக்கிறோம். ஒரு அடியானுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தௌஹீதினுடைய கொள்கை இருக்குல்ல, இதை தருவதன் மூலம்தான் இறைவனுடைய மிகப்பெரிய அருட்கொடையினுடைய ஆக சிறந்த அருட்கொடையெல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம் என்பதாக நபிகளாரை பார்த்து சொல்கிறார். உனது வாழ்க்கை எங்கோ போய்கொண்டிருந்தது, நான் தான் உனக்கு தௌஹீதை கொடுத்து உன்னை நேர்படுத்தினேன், சீர்படுத்தினேன், அதனால் நான் உமக்கு அருள் செய்திருக்கிறேன் என்பதாக இஸ்லாம் சொல்கிறது. எத்தனையோ மக்கள் நமக்கு பின்னால் நமக்கு முன்னால் நம்மை சார்ந்தவர்கள் சாராதவர்கள், திருக்குரானை சரளமாக படிக்கக்கூடியவர்கள், ஓதக்கூடியவர்கள், மனப்பாடம் செய்தவர்களுக்கெல்லாம் இந்த தௌஹீத் என்ற ஓரிரை கொள்கை இருக்கிறதா? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதுவுமே தெரியல, அடிப்படை மட்டும் சில செய்திகளை மட்டும் நான் அறிந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த சாரார்களுக்கு முன்மாதிரியாக எடுத்து வைக்கப்பட்ட இந்த கொள்கையில் நான் பயணிக்கிறேன் என்றால் ஒட்டுமொத்த மக்களையும் விட இறைவன் என்னை தேர்வு செய்திருக்கிறான், எனக்கு ஒரு நேரான பாதையை காட்டியிருக்கிறான் என்பதை முதலிலே நாம் உள்ளத்தில் ஆழ பதிய வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் யோசித்து பார்த்தால்தான் இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மார்க்கம் எனக்கு கிடைத்திருக்கிறதா, அந்த குடும்பத்தாரை விட நான் சிறந்தவனா, அந்த குடும்பத்தார்களை விட எனது வாழ்க்கை சிறந்ததாக இருக்கிறதா என்பதை அப்பொழுதுதான் என்னால் விளங்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் நாம் எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்பதற்கு எல்லளவும் இடம் கிடையாது. எப்படி வேணாலும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் உடுத்தலாம், எப்படி வேணாலும் உரையாடலாம், எப்படி வேணாலும் வியாபாரம் செய்யலாம் என்பதற்கு இஸ்லாத்தில் எல்லளவும் இடம் கிடையாது என்பதை இஸ்லாம் தெள்ள தெளிவாக எடுத்து வைக்கிறது. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இந்த ஓரிரை கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் இப்படியாகத்தான் வாழ வேண்டும், இப்படியாகத்தான் வணங்க வேண்டும், இப்படியாகத்தான் என்னை பெருமைப்படுத்த வேண்டும், இப்படியாகத்தான் தண்ணீர் பருக வேண்டும், நீங்கள் இப்படியாகத்தான் அமர வேண்டும், இப்படியாகத்தான் செருப்பணிய வேண்டும், தலைவார வேண்டும், எல்லாவற்றையும் நாம் தான் உங்களுக்கு கற்றுத்தருவோம். ஆனால் நாம் சில நேரங்களில் இவ்வளவு சிரமங்களை சந்திக்க வேண்டுமா, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொள்கையிலே பயணிக்க வேண்டுமா, இவ்வளவு ஊரார்களையும் உறவினர்கள் எல்லாம் எதிர்த்து இந்த கொள்கையிலே பயணிக்க வேண்டுமா, இதில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை வருது, நாம நம்முடைய வாழ்க்கை வெளிப்படுத்திப்போம், அப்புறப்படுத்திக் கொள்வோம், இதிலிருந்து நாம் விலகிக் கொள்வோம் என்ற அற்பமான காரணத்திற்கெல்லாம் கொள்கை நாம் தூக்கி எறியக்கூடிய சூழல் இதனால் வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உறவினரிடத்துல சரியா உறவை பேண முடியல, திருமணங்களில் கலந்துக்க முடியல, மற்ற மற்ற காரியங்களை எல்லாம் எனது வாழ்க்கை நகர்த்த முடியல அப்படின்னு சொல்லி அற்பமான காரணத்திற்கெல்லாம் யாருக்கெல்லாம் கிடைக்காத பொக்கிஷத்தை தூக்கி வெளியேற்றக்கூடிய சூழல் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு தடவை நபி அவர்கள் காபாவில் இருக்கும் பொழுது கப்பாப் என்ற ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை, இதோ நாங்கள் இந்த மார்க்கத்திற்காக, மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக மக்காவில் இருந்து மதினாவின் பக்கம் நாங்கள் வந்திருக்கிறோம், அல்லது எங்களுடைய வேறு திசை நாட்கள் நோக்கி வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தாரை பார்க்க முடியவில்லை, எங்களால் வியாபாரம் செய்ய முடியவில்லை, சொந்த ஊரிலே எங்களால் வாணிகம் செய்ய முடியவில்லை, சொந்த ஊரிலே வளர்ந்து வர முடியவில்லை. எங்களுக்காக நீங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை கேட்க கூடாதா? நான் ஒரு பக்கம் இருக்க, எனது குடும்பத்தார்கள் ஒரு பக்கம் இருக்க, நான் இந்த மார்க்கத்திற்காகத்தான் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறேன் என்று எல்லா செய்திகளையும் தான் சந்திக்கிற ஒட்டுமொத்த சிரமங்களையும் நபிகளாரிடத்திலே எடுத்து வைக்கிறார்கள். இது குறித்து நீங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை கேட்கக்கூடாதா? எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வை நீங்கள் வேண்டக்கூடாதா என்று கேட்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கப்பாபே, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெரிதும் சந்திக்கிற சிரமமா? இதுதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதா? அப்படி என்றால் உங்களுக்கு முன்னால் சில மக்கள் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட சில கஷ்டங்களை உமக்கு அறிவிக்கட்டுமா? சில துன்பங்களை உமக்கு எடுத்து காட்டட்டுமாங்கிறாங்க. இப்ப கப்பாப் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ஃபகாலத் நஅம், அதை நீங்க சொல்லுங்கன்னாங்க. அப்படியா? கான ரஜுலு ஃபீ மன் கப்லக்கும் யக்ஃபுரு லஹு ஃபில் அர்த், ஒரு மனிதருக்காக பூமியிலே குழி தோண்டப்பட்டது, ஃபயுஜால் ஃபீஹி, அவர் அதிலே கழுத்து வரை புதைக்கப்பட்டார். அலா ரவசிஹா ஃபயுஷக்கு, ரம்பத்தை கொண்டு வந்தார்கள், தலை மீது வைத்தார்கள். ஃபயுஸ்னன், இரண்டு துண்டாக அறுத்து தலையை எடுத்தார்கள். உள்ளங்களும் கண்களும் இமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இஸ்லாத்தின் நேரான பாதையில் பயணித்ததற்காக, ஊரார்களையும் உறவினர்களையும் எதிர்த்து வாழ்ந்ததற்காக, மார்க்கம் தான் எனக்கு முக்கியம், அது உறவினராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும், பெற்றோராக, தாயாக, யாராக இருந்தாலும் அவர் எனக்கு தேவையில்லை, இதோ இந்த பாதை எனக்கு நேரான ஒன்றை கற்றுத் தருகிறது, அதன் பக்கம் எனது வாழ்க்கையை மாற்றி தருகிறது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பூமியிலே புதைக்கப்பட்டார்கள். அலா ரகசிகா ஃபயுஷக்கு, தலைகளை இரண்டு கூறாக அறுத்தெடுத்தார்கள். அப்பொழுது நபிகளார் சொன்னார்கள், கப்பாபே, ஒமாயு சுத்துஹு தாலிகன் தீனிஹி, இதோ இப்படிப்பட்ட செயலும் அவருடைய மார்க்கத்தை விட்டு தடம்புரள செய்யல. நான் தௌஹீதுல உறுதியாலாம் வாழ முடியாது, என்னால பல திருமணங்களுக்கு போக முடியல, பல உணவுகளை சாப்பிட முடியல, பல மாதிரியான உலகத்தினுடைய இன்பங்களுக்கு எனது உள்ளம் ஆசைப்பட மறுக்குது, ஆசைப்படல. பூமியிலே புதைத்தார்கள், புதைக்கப்பட்டும் கேட்டார்கள், மீண்டும் இதோ எங்களுடைய தாய் மதத்திற்கு திரும்பி விடுகிறாயா, நீ எங்கிருந்து போனாயோ அங்கே நீ வந்து விடுகிறாயா என்றெல்லாம் கேட்கப்பட்டது. உள்ளங்கள் துடிக்க, இமைகள் துடிக்க, ரம்பத்தை தலைமீது வைத்து அறுத்தார்கள், இரண்டு கூறாக பிரிக்கப்பட்டார்கள். ஒமாயுசுத்துஹு தாலிகன் தீனிஹி, இதோ அப்படிப்பட்ட செயலும் உங்களை போன்று புலம்ப செய்யல. நீங்கள் சந்திக்கிற சிரமத்தை எல்லாம் இறைவனிடத்திலே முறையிட்டு கோரிக்கை வேண்டும் என்று இதோ என்னிடத்தை என்னை நோக்கி எல்லாம் வரல.
ஏன் அவசரப்படுறீங்க? பொறுமையாக இருங்கள். வலகும் தஸ்இல் அன்ஃபுஷ், அன்றைய நாளில் உமது உள்ளம் எதுவெல்லாம் நினைக்குமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் குடியேற இருக்கிறீர்கள். ஆனால் அதை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் இறைவன் உங்களை சோதிக்கத்தான் செய்வான். உலக ஆசையின் பக்கம் உங்களை திருப்பத்தான் செய்வான். உலகத்தினுடைய மோகத்தை எல்லாம் உள்ளத்திலே விதிக்கத்தான் செய்வான். நீங்கள் தான் அதை விட்டு மாற வேண்டும். பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிடுகிறார். பூமியிலே புதைத்து ஆகபட்ச உச்சபட்ச தண்டனை என்ன? உலகத்துல வாழ முடியாது, உயிர் எடுக்கிறது தானே. அதையெல்லாம் அற்பமாக எடுத்தார்கள். ஏ இஸ்லாத்துல நேராக வாழ்ந்ததாக, தௌஹீதை பின்பற்றியதாக. இதோ நீங்கள் உள்ளத்தில் வாழ்க்கை புரட்டி பாருங்க. இப்ப தௌஹீத் வேணான்னு வெளியேறோம்ல, வாழ்ந்திருப்போம்ல தௌஹீதா, ஒரு 20 ஆண்டு காலம் வாழ்ந்திருப்போமே. அந்த 20 ஆண்டு காலத்துல உங்களை பார்த்து எத்தனை மக்கள் உங்களை போன்று வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். உன்னை போல தொழுக வேண்டும், கராச்சல் கிதாப், இதோ இந்த நபரை போல நான் திருக்குர்ஆனை ஓத வேண்டும், இந்த நபரை போன்று எனது வாழ்க்கை மாற வேண்டும். நீங்கள் எத்தனை சாராருக்கு முன்மாதிரியாக இருந்தீர்கள்? எடுத்து பாருங்க. வாழ்ந்த வாழ்க்கையில உருப்படியா வாழல, ஏதோ உலகத்திற்காக, சொந்த காரியத்திற்காக, சுயலாபத்திற்காக கொள்கையெல்லாம் காலிலே தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்துவிட்டு எங்களால சரியா பர்ஃபெக்டா வாழ முடியல, பல நபர்களை பாதிக்க மாதிரி இருக்கு, பல நபர்களுடைய உறவை இழக்கிற மாதிரி இருக்கு, இந்த கொள்கையில் இருந்தா தானே பாதிப்பு, வெளியேறிக்கிறோம். அதைத்தான் இறைவன் சொல்லுகிறான், அவையே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நன்மை செய்தால் அது உங்களுக்காகவே நன்மை செய்தீர்கள். அஹ்சன்தும் அன்ஃபுஸக்கும், அந்த நன்மை உங்களுக்கு தான். நீங்கள் தீமை செய்தாலும் அந்த தீமையும் உங்களுக்கு தான். இதனால் எந்த அளவும் நமக்கு பாதிப்பு கிடையாது. பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான் என்பதை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில மக்கள் வருவார்களாம். நபிகளார் சொன்னார்கள், குழப்பமான ஒரு சூழல் உங்களுக்கு மத்தியிலே ஏற்படும். அந்த நேரத்தில் நற்செய்தி நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். வயுஸ்பிஹு ரிஜாலன் மூமினன், காலை நேரத்தில் அவன் முஸ்லிமாக இருப்பான். வயுசம்மா காஃபிரன், அவன் இரவு நேரத்தை அடைந்து விட்டால் அவன் காஃபிராக மாறுவான். மீண்டும் சொன்னார்கள், வயுசம்மா மூமினன், இரவு நேரத்தில் ஒருவன் முஸ்லிமாக இருப்பான். வைஸ்பிஹு காஃபிரன், அவன் பகல் நேரத்தை அடைந்தால் காஃபிராக மாறிவிடுவான். இவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? வயன்போ தீனன் பி அர்லமி தீனிகி, உலகத்தினுடைய இன்பத்திற்காக, உலகத்தினுடைய ஆசைக்காக, உலகத்திலே வாழ வேண்டும், எனது வாழ்க்கை மெச்ச வேண்டும் என்பதற்காக உலகத்தை மையமாக கொண்டு மார்க்கத்தை அற்ப சுகங்களுக்காக இவர்கள் தான் விலைக்கு விற்பார்கள். இப்படிப்பட்ட மக்களும் வருவார்கள்.
எனக்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சிருக்கு? இப்ராஹிம் நபி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். நூஹ் நபியினுடைய குடும்பத்தார் கிடைக்காத வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறான். என்னதான் நபிகளாரோடு பல ஆண்டு காலம் நபிகளாரோடு ஒட்டி இருந்த அபிதாலிப் அவர்களுக்கு கிடைக்காத இஸ்லாத்திற்காக ஆக சிறந்த தியாகங்களை செய்த அவருடைய வாழ்க்கையில் எல்லளவுக்கு நம்மை போன்று வாழ முடியுமா? அவர்களுக்கு கொடுக்காத வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அற்பமான காரியத்துக்கெல்லாம் நான் சொன்னதை இவங்க கேட்கல, நான் சொன்னதை இவங்க சரியான முறையில கேட்டிருந்தாங்கன்னா நான் இங்க பயணிச்சிருப்பேன், என்னுடைய அறிவுரையை இவங்க உள்வாங்கல, நான் சொல்லக்கூடிய ஆலோசனை கேட்கல, மெதப்பா இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி வெளியேறும். அகழ் போர் நடந்துச்சு. இஸ்லாத்தினுடைய வரலாற்று சல்மான் பின் பாரிஸ் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு போர் அது. அந்த நேரத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. எல்லா மக்களும் சில ஆலோசனை எடுத்து வைக்கிறார்கள். உமர் அவர்களும் சில ஆலோசனை எடுத்து வைக்கிறார்கள். அபூபக்கர் அவர்களாலும் சில ஆலோசனை எடுத்து வைக்கப்படுகிறது. சல்மான் தான் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாம் ஏன் நாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை சுற்றி ஒரு அகழை நோண்டக்கூடாது? ஒரு அகலை, ஒரு பள்ளத்தை நோண்டினால் எதிரிகள் நம்மை நோக்கி வருவது, நெருங்கி வருவது சிரமமாக இருக்குமே, அதை கொண்டு நாம் பாதிப்படையாமல் இருந்து கொள்ளலாமேன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அபூபக்கரை பார்க்கல, உமரை பார்க்கல, உஸ்மானை பார்க்கல, அபூ தல்ஹாவோ அபூ தல்ஹாவோ யாரையும் பார்க்கல. அந்த நேரத்தில் சொல்லப்பட்ட ஆலோசனை சரியாக இருந்தது என்று தான் பார்த்தார்களே தவிர, சல்மான் பின் பாரிஸ் சிறியவர், இளமை வயதை கூட பூர்த்தியடையாத ஒரு நபர். யாருடைய ஆலோசனை எடுத்துக்கொண்டார்கள்? சல்மானுடைய. நான் ஒரு ஆலோசனை சொன்னேன், அதை இந்த தலைவர் எடுத்துக்கல, செயலாளர் எடுத்துல, செயலாளர் தலைவர் இவருக்கு சாதகமானது மட்டும்தான் எடுத்துப்பாரு, நமக்கு சொன்னாலாம் கேட்க மாட்டார் நினைச்சாங்களா? உமர் வந்த வழியை நோக்கி ஓடினார்களா? அபூபக்கருடைய ஆலோசனை எடுத்துக்கொள்ளப்படவில்லையே என்று வருத்தப்பட்டார்களா? இரண்டு சாரார்களும் சல்மானை சந்திக்கிறார்கள். யா சஹாபி, எனது அருமை தோழரே, இறைவன் எமக்கு உதிக்காத செய்தியை உமக்கு உதித்திருக்கிறான். உன்னிடத்திலிருந்து நான் படிப்பினை பெற்றுக் கொள்கிறேன், உமக்கான உள்ளத்தை போன்று நாமும் தேடிக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். இங்க ஆள் முக்கியம் கிடையாது, நபர் முக்கியம் கிடையாது, யார் என்ன சொல்றாங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த நேரத்திற்கு அது பொருத்தமாக இருக்கிறதா என்பதை தான் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு காரணமா? சரி, வெளியே போயிட்டு எங்க போக போறோம்? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு அமைப்பின் கீழாக பயணிக்கிற பொழுது ஒரு அமைப்பு எதையெல்லாம் போதிக்கிறதோ அது போதிக்கப்படுகிற எல்லாம் அந்த அமைப்பு தான் சொல்லுகிறது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். முட்டாள்தனமான சிந்தனை. சொல்லப்படுகிற வாசகம், வார்த்தை, இதெல்லாம் நபிகளாருடைய போதனையும் திருக்குர்ஆனுடைய வார்த்தையும் என்பது முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா அறிவுரைகளும் சரியாக இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேடி பாருங்க, உலகத்தில் எத்தனையோ அமைப்புகளும் சித்தாந்தங்களும் நாளுக்கு நாள் புதிதாக உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. எந்த அமைப்புல கொள்கை நபிகளார் எதை சொன்னார்களோ அந்த அடிப்படையின் பக்கம் அந்த அமைப்பு நகரும் என்றால் அதிலே நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்ல, கொள்கையில மாற்றமா இருக்கு, சமரசம் பண்றாங்க, அதெல்லாம் தூக்கி போட்டு போயிடுங்க.
தௌஹீத் என்பது அமைப்பினுடைய அறிவுறுத்தல் கிடையாது, அமைப்பினுடைய வழிகாட்டல் கிடையாது, அமைப்பினுடைய அடித்தளம் கிடையாது. உலகத்தில் வந்த ஒட்டுமொத்த நபிமார்கள் எடுத்து வைத்த முதல் வார்த்தை தௌஹீத். அதைத்தான் தௌஹீத் என்று சொல்லப்படுகிறது. வாழ்ந்த வாழ்க்கை சரியாக வாழல, சரியாக எனது உள்ளத்தின் பக்கம் போகல, பெரிய வித்தியாசம் இல்லை. உஹது போர்க்களம் நடந்தது, நபிகளாருடைய கடவாய் பற்கள் உடைக்கப்பட்டது. உடைக்கப்பட்டு இஸ்லாத்திற்காக ஏராளமான வார்த்தைகள் எல்லாம் பரவப்படுகிறது. நபிகளார் மரணித்து விட்டார், நபிகளாருடைய வாழ்க்கை உஹதிலே முடிந்து விடுகிறது என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது இறைவன் வாசகத்தை அருளுகிறான், இதோ இந்த நபி கொல்லப்பட்டாலோ மரணித்தாலோ வந்த வழியின் பக்கம் சென்று விடுவீர்களோ, அப்படி சென்றால் உங்களால் எந்த ஒரு பாதிப்பையும் அல்லாஹ்வாகி எனக்கு ஏற்படுத்த முடியாது. மக்களே மக்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்வார். நீ போப்பா, எங்க வேணாலும் போ, நீ போறதுனால எனக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கா? பூமியில வாழ்கிற எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இறைவனுக்கு அந்தஸ்து உயருமா? உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வேறு கொள்கைக்கு புரண்டு விட்டார்கள், இறைவனுக்கு அந்தஸ்து தடுமாறுமா? ஃபகால சுப்ஹானக, அவன் உயர்ந்தவன், தூயவன், அவனுடைய புகழும் எல்லாவற்றும் உயர்ந்திருக்கிறது. அதனால் பாதிப்பென்பது நமக்கு தான் பாதிப்பென்பதை முதலிலே உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எங்க போவோம்? குர்ஆன் படி வாழாம ஹதீஸ் படி வாழாம வாழ்க்கை நடத்த முடியாம எங்க தான் போக முடியும்? எவ்வளவு காலம் அற்பமானத்துல வாழும்? நாளைக்கு மறுமை நாள் விசாரிக்கும் பொழுது இது போன்று சில மக்கள் வருவார்களே, காலையில முஸ்லீமாக, மாலையில காஃபிராக, மாலை முஸ்லீம் காலை காஃபிராக. அவன் போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வயசு போய் தீனன் மின் தீனிஹி. அவன் அற்பமான காரணங்களுக்காக தனக்கான கொடுக்கப்பட்ட சுகங்களை அதை எதிர்பார்த்து மார்க்கத்தை விலைக்கு விற்றவன். வாழ்க்கையை புரட்டி பார். நான் உண்மையாகவே நபிகளாரை பார்த்து இஸ்லாம் சொல்கிறது, 23 ஆண்டு காலம் ஏராளமான சிரமங்களையும் கஷ்டங்களையும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சிரமங்களாகவே சூழப்பட்டது. தாயிஃப்ல எவ்வளவு சிரமங்களை சந்தித்தார்கள், போர்க்களங்களை எவ்வளவு சிரமங்களை சந்தித்தார்கள். மூன்று வேளைக்கு தொடர்ச்சியா சாப்பிட்டதே கிடையாது. 23 ஆண்டு காலத்துல நபிகளாருடைய வாழ்க்கை அனைத்து அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி அவர்கள் 3 வேளை தொடர்ச்சியாக சாப்பிட்டதை பார்த்ததே கிடையாது. 3 நாளைக்கு மேலெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல அடுப்பெரியாம இருந்திருக்கு. இப்படி தியாகம் செய்த நபரை பார்த்து சொல்லுகிறான் இறைவன், வழக்கது ஊகிய இலைக்கம் என் கபலிக்கும். நபியே நீ அறிந்து கொள், உமக்கும் சொல்லுகிறோம், உமக்கு முன்னால் உள்ளவருக்கும் சொல்லியிருக்கோம், இப்ராஹிமுக்கும் சொல்லியிருக்கோம், ஈசா, யாக்கூபு, மூசா, ஹாரூன், தாவூது, சுலைமான், அய்யூபு, ஷுஐபு, இப்படி எல்லா நபிமார்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். நான் எதை கட்டளையாக சொல்லுகிறேனோ அதைத்தான் நீ பின்பற்ற வேண்டும். ஒருவேளை உள்ளம் தடுமாறும் என்றால் உனது வாழ்க்கை இரண்டாக உடைத்து விடுவேன், உன்னை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவேன் என்று இறைவன் சொல்லுகிறான்.
நான் உனக்கு எதை மார்க்கமாக சொல்றேனோ, எதை வழிகாட்டுதலாக சொல்றேனோ அதை பின்பற்றுவதுதான் உன் வேலை. நீ நினைச்ச மாதிரி எல்லாம் வாழ முடியாது. நீ எனது தூதராக இருந்தாலும், எனக்காக தேர்வு செய்யப்பட்ட நபியாக இருந்தாலும், நான் சொல்கிற வாசகத்தை நீ மக்களுக்கு அறிவிப்பு செய்யக்கூடியவராக இருந்தாலும், நீ அப்படிலாம் வாழ முடியாது. இதோ இந்த வாசகத்தில் ஏதேனும் ஒன்றை நீ மாற்றினாலும் உனது நாடி நரம்பை துண்டித்து விடுவோம் என்று இறைவன் சொல்கிறான். நான் நபிகளாரை போன்று வாழ்ந்திருக்கிறேனா? 23 ஆண்டு காலத்தில் ஒரு மணி நேரம் வாழ முடியுமா என்னால? ஏதேனும் சில நேரங்கள் எப்பயாவது ஃபஜ்ர் தொழுதாங்களா? எப்பயாவது பொருளாதாரம் இருந்தா பார்த்துக்கலான்னு தர்மம் செஞ்சாங்களா? ரமலான் டு ரமலான் மட்டும் திருக்குர்ஆனை ஓதுனாங்களா? வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மட்டும் தௌஹீதை பின்பற்றினாங்களா? எடுத்து பாருங்க. 23 ஆண்டு காலம் எல்லாம் சிரமத்திலே வாழ்ந்தவர்களை பார்த்து சொல்கிறது, எப்பா நீ ஒழுங்கா இருந்துக்க, உனக்கு முன்னாடியும் சொல்றோம், சொல்லியிருக்கோம், உனக்கும் சொல்றேன், இதுல ஏதேனும் சில மாத்தமா நடக்கணும்னு நினைச்ச உன் வாழ்க்கை ரெண்டா உடைச்சிருவான், உன்னை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துருவான் நல்லா சொல்றான். நான் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எத்தனையோ மக்கள் எங்கோ பல திசைகள் இருக்கும் பொழுது இறைவன் எனக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை தந்திருக்கிறான். லக்கது மன்னல்லா, நாம் மனிதர்களுக்கு தருகிற ஆக சிறந்த அருட்கொடை என்று தௌஹீதை சொல்கிறான். இதை நாம் வாழும் பொழுது நாம் முஸ்லீமாக தவிர மரணித்து விட்டால் நமது வாழ்க்கை என்னவாகும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அதனால்தான் திருமறை மீண்டும் மீண்டும் சொல்கிறது, உங்களுடைய மரண தருவாய் முஸ்லீமாக இருக்கட்டும், உங்களுடைய மரணம் முஸ்லீம் அல்லாத மரணமாக இருக்க வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டுமாக ஏராளமான இடங்களிலே சொல்கிறது. நாம் நமது வாழ்க்கையை இதே நிலையில் நிறுத்திருப்போம். நாம் இதை போன்று ஏராளமான குழப்பங்களும் சிரமங்களும் வரும் பொழுது, இறைவா நான் கொள்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், கொள்கையிலே மரணிக்க வேண்டும் என்ற பாக்கியத்தை உமக்கும் எமக்கும் தருவான் என்று கூறியவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் இறைவன் பூமியிலே வாழ்கிற வாழ்நாளை நமக்கு பாக்கியமாக தந்திருக்கிறான். எத்தனையோ மக்கள் இதற்கு முன்னால் மரணித்திருக்கலாம், நமது குடும்பத்திலே மரணித்திருக்கலாம், மரணத்தை சந்தித்திருக்கலாம். இதனால் வரைக்கும் இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் நமது வாழ்க்கையிலே இருக்கிற தவறை திருத்திக் கொள்வதற்காக காலத்தை நீட்டித்து கொண்டிருக்கிறான் என்பதை உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உனது வாழ்க்கையில் ஏதோ சில தவறுகள் இருக்கு, அந்த தவறை நீ மாற்றிக்கணும், மாறணும் என்பதற்காக ஒரு வாய்ப்பை தான் தந்திருக்கிறான்.
ஆனால் கட்டுப்படுதலை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் சொல்லுகிற எல்லா கட்டுப்பாடுகளையும் அலட்சியமாக மீறுகிறோம். ஆனால் உலகம் சார்ந்த செய்திகளுக்கெல்லாம் அப்படியாக இருக்கிறோமா என்பதையும் சற்று ஆராய்ந்து அலசி பார்க்கணும்ல. உதாரணத்துக்கு ஒரு 3 ஆண்டு காலம் இளங்கலை பட்டம் படிக்கணும், ஏதோ ஒரு தேவை இருக்கு, ஏதோ ஒரு கல்வி படிப்பை கல்லூரி படிப்பை படிக்க இருக்கும், ஏதோ ஒரு பிஎஸ்சியோ அல்லது பிகாமோ பிபிஏவோ இப்படி ஏதோ ஒன்று ஆர்ட்ஸ் சயின்ஸ். அவன் 3 ஆண்டு காலம் சில கட்டுப்பாடை போடுவான். நீங்கள் கேம்பஸ் உள்ள இப்படி தான் இருக்கணும், ஐடென்டி கார்டை போடணும், யூனிஃபார்மோட தான் வரணும், இல்லைனா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நீங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது, பைக்கில் வரக்கூடாது, பைக் இந்த இடத்துல வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம என்ன செய்கிறோம்? எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் காதில் கேட்டு நீங்கள் கரெக்டாக ஃபீஸை கட்டிடணும். ஃபீஸை கட்டலைன்னா உங்களுக்கு சீட்டை கொடுத்து நம்ம உங்களை அப்படியே பூஜ்ஜியம் ஆக்கிறோம்னு சொல்கிறோம். எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிறோம், பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படிலாம் இருக்க முடியாது, எனக்கு படிப்பு வேணாம், தேவையில்லை, நான் அப்படியே தற்கொலையாக இருக்கிறேன்னு சொல்லுவோமா? முட்டாளாக நான் மாறுகிறேன் என்று சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அல்லது வேறொரு வேலைக்காக போகிறோம், அவன் மாதம் ஒரு 50,000 சம்பளம் தரேன்னு சொல்கிறான். கரெக்டாக நீ ஷார்ப்பாக 8 மணிக்கு வரணும், ஷார்ப்பாக 8 மணிக்கு போகணும், நீ சாப்பிட்றதுக்கு உனக்கு 20 நிமிஷம் தான், அல்லது உன் வேலையில வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், இதெல்லாம் கேட்கல உமக்கு நான் சம்பளம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்றான். என்ன செய்வோம்? உன் இஷ்டத்துக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது, நான் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிப்பேன், என்னோட ஸ்டேட்டஸ் வேற, நான் எனக்கு லைஃப் ஸ்டைல் வேற இருக்கு, எனக்கு பேஷண்ட் இருக்கு அப்படின்னு என்ன செய்யறோம்? சம்பளம் வேணும்னு ஆசைப்படுறோம், ஆனா வாழ்றதுக்கு அந்த போடுற கட்டளைக்கெல்லாம் மறுக்கிறோம். இங்க அப்படித்தான் சொர்க்கம் வேணும்னு ஆசைப்படுறோம், மார்க்கம் என்ன சொல்றதோ அதை கேட்கறது கிடையாது. அதுக்கு அறிவுறுத்தல் சொன்னா அறிவுறுத்தல் கிடையாது. அவன் எப்படி தெரியுமா இருக்கிறோம்? பார்ட் டைம் தௌஹீதா இருக்கிறோம். நமக்கு நேரம் வந்தால், நமக்கு ஏதேனும் சில சாதகமா இருந்தா அப்ப தௌஹீத், அசைக்க முடியாத தௌஹீது, பூமியில ஆணி வேறு ஊன்றிய தௌஹீது நினைச்சுக்கிறோம். இப்படியும் சில மக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்தாங்க, திருக்குர்ஆன் சொல்கிறது. யகுலூன் அவர்கள் கூறுவார்களாம், நூமின பிபஅலி, சிலவற்றை ஏற்றுக்கொள்வார்கள். சில தௌஹீது தமக்கு சாதகமாக இருந்தா பக்கா தௌஹீது, பர்ஃபெக்டான தௌஹீது. வ நக்ஃபுரு பிபஅலின், அவர்கள் சிலவற்றை மறுப்பார்கள். எல்லாம் ஓகே தான், கரெக்டான போதனையா தான் இருக்கு, திருமணத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்களா அதுதான் கொஞ்சம் இதா இருக்கு, எல்லாம் ஓகே தான், ஃபஜ்ர் ரொம்ப சிரமமா இருக்கு, எல்லாம் சரியான போதனையா தான் இருக்கு, அடுத்தவனை பத்தி பலாகலவாம இருக்க முடியல, கரெக்டா தான் இருக்கு, ஆனா இதெல்லாம் சில இப்படியே சில சிறு எல்லாம் ஓகே தான், தியாகம் செய்யணும்னு சொல்றீங்களே, என்னன்னாலும் வேர்வையே பார்க்காதவன், 24 மணி நேரம் ஏசியிலே கிடந்தவன் என்ன போய் தியாகம் செய்யுங்கன்னா எல்லாம் ஓகே தான், மெகா போனை தூக்குங்கிறீங்க, முக்குக்கு வாங்கங்கிறீங்க, கத்துங்கிறீங்க, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க. இப்படி பார்ட் டைமை பற்றி நபிகளார் இறைவன் சொல்கிறான், ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா. நபியே நீங்கள் சொல்லுங்கள், உண்மையாகவே நம்மை மறுத்த மறுப்பாளர்கள் அவர்கள் தான். தமக்கு சாதகம் என்றால் இஸ்லாத்தை பின்பற்றி கொள்ளக்கூடியவர்கள், தமக்கு பாதகம் என்றால் தூக்கி எறியக்கூடியவர்கள். இவர்களை பார்த்து மார்க்கம் சொல்கிறது, ஏன்பா நீ பார்ட் டைமா இருக்கிற, ஆனா நீ இஸ்லாமே கிடையாது, முஸ்லீமே கிடையாது, ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா என்று இறைவன் சொல்கிறான். சத்தியமாக நம்மை மறுத்த மறுப்பாளர்கள் அவர்கள் தான், அவர்களை தாண்டி பூமியிலே வேற யாரும் கிடையாது என்று இறைவன் சொல்கிறான். நான் 20 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கேன் அல்லது 30 ஆண்டு காலம் தௌஹீதில் பயணிச்சிருக்கிறேன். என்னை பார்த்து யாரேனும் ஒருவர் இவரை போன்று வர வேண்டும், இவரை போன்று திருக்குர்ஆனை படிக்கணும், இவரை போன்று கரெக்டா இஸ்லாத்தின்படி வாழ்றாரு, அவரை போன்று வாழ வேண்டும் என்று யாரேனும் ஒருத்தனாவது முயற்சி செஞ்சிருக்கானா? நீங்க ஃபஜருக்கு பள்ளிவாசலுக்கு வர்றதை பார்த்து உங்க பக்கத்து வீட்டுக்காரன் வரணும்னு ஆசைப்பட்டிருக்கானா? பாய் தௌஹீது தான், ஆனா பள்ளிக்கு மட்டும்தான் போக மாட்டாரு. பாய் தௌஹீது தான், பள்ளினா தான் கொஞ்சம் சிரமமா இருக்கு. பள்ளினா அவருக்கு அலர்ஜிங்க, ஒரு வாரம் தான் பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி வெள்ளி டு வெள்ளி தான். அப்படி இல்லைனாலும் ரொம்ப அவருக்கு தௌஹீது முத்திருச்சுன்னா ரமலான் மாசம் 30 நாள்ல ஒரு 10 நாள் பள்ளி வாசல்ல எழுத்தி காஃபர் வந்துருவாரு. எல்லா நன்மையும் அல்லாட்ட இருந்து ஏற்கனவே பார்சல் இவரு வாங்கினவர் மாதிரி நடந்துப்பார். இப்படித்தானே பெரும்பகுதியான எல்லா இடத்துலையும் இப்படித்தான் இருக்கு. அல்லாஹ் நம்மை தண்டிப்பதனால் எந்த ஒரு சிரமமும் எந்த ஒரு அவனுக்கு தேவையே கிடையாது. அல்லாஹ் நம் மனிதர்களை சிரமப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இருக்கா? கஷ்டப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இருக்கா? ஆனால் கேட்கிறான், மா யஃபஅலுல்லாஹு பி அதாபிக்கும் வைன் ஷக்கர்தும் வாமன்தும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஏன்பா நீ நம்பிக்கை கொண்டு நல்லறங்களை செய்திருந்தால், உனக்கு நாம் கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தியிருந்தால் நான் ஏன்பா உன்னை தண்டிக்க போறேன், நான் ஏன்பா உன்னை சிரமப்படுத்த போறேன்? உனக்கு கொடுக்கிருக்கேன், உனக்கு எல்லா வாய்ப்பை கொடுத்திருக்கேன், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறேன், பார்க்க வச்சிருக்கேன், கேட்க வச்சிருக்கேன், பேச வச்சிருக்கேன், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கேன், மனைவி மக்களை கொடுத்திருக்கிறேன், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறேன், ஆரோக்கியத்தும் செல்வம் எல்லாத்தையும் கொடுத்திருக்கேன். அதையெல்லாம் நீ சரியா பயன்படுத்தி இருந்தா நான் ஏன் உன்னை தண்டிக்க போறேன்னு நல்லா சொல்றேன். நமக்கான வாழ்க்கையில வாய்ப்புல நான் எதை சரியாக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்? ஆனால் உள்ளம் சொல்லுது, இஸ்லாத்துல மீறி இருக்கிற சபையில போடுற சாப்பாடு இருக்கல, அந்த சாப்பாடு தொண்டைக்குழி வரைக்கும் தான் சாப்பாடு, உள்ள போயிடுச்சுன்னா சரி எல்லாம் நான் ஏதோ மேம்போக்கா வாழ்றேன், மறுமையில போய் அல்லா இடத்துல என்ன செய்யும், என்னால என்ன பண்ண முடியும்? என்னுடைய பொருளாதாரத்தை வைத்து இறைவா பூமியில இவ்வளவு பொருளாதாரத்தை சேர்த்தேன், இதெல்லாம் வச்சுக்கிட்டே எனக்கு சொர்க்கத்தை கொடுத்து கேட்க முடியுமா? நான் ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சிருந்தேன், இவ்வளவு வியாபாரம் செய்திருந்தேன், பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டே இருந்தேன், வச்சுக்கிட்டு எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா?
வலா குலூபுன் அஅமாலும் வ பனூன். அந்த நாளில் தூய்மையான உள்ளங்களோடு வருபவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறுவார்கள், அமல்களை சேர்த்து கொண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள். நாளை மறுமை நாளில் நான் விசாரணை என்ற களத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நான் தௌஹீதாக இருக்க வேண்டும், தௌஹீதாக வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லை என்றால் நான் விசாரணை என்ற களத்திற்கு செல்ல முடியாது. எனக்கும் இறைவனுக்கும் திரைமறை வாழ்க்கை ஏற்பட்டுவிடும். நான் நேரடியாக நரகத்தின் பக்கம் நுழைந்து விடுவேன். இறைவன் எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். கொள்கை என்பது எவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் இதை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள்லாம் கீழே இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி செய்திகள் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. நான் இங்கே பிறந்து இங்கே இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாத்திலே வளர்ந்தவனா? உங்களுக்கு முன்னால் செய்திகளை எடுத்து வைக்கிற நான் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கிடையாது, சராசரியாக ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னதாக யாரோ ஒருவரின் மூலம் இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது என்பதை பாருங்கள். இங்கே பிறந்தவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, வெளியிலிருந்து ஒருத்தர் வராரு அவருடைய வாழ்க்கை இருக்கிறது எப்படி இருக்கு, யோசிச்சு பாருங்க. ஆனால் நாம் தான் அற்பமான காரியங்களுக்கு பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு மமதைக்காக, மேதைக்காக, கெத்துக்காக, ஸ்டேட்டஸுக்காக நாமே நம்முடைய கொள்கை அடமானம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாய்ப்பு தான், அல்லது ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத். நபியே நீங்கள் சொல்லுங்கள், உலகத்தை மரணத்தை நாம் தான் படைத்தோம். லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சன அமலா, உங்களிலே நல்ல அமல்களில் சிறந்தவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உலக வாழ்க்கை. நான் வணங்கியவனா வணங்காதவனா, திருக்குரானை படித்தவனா படிக்காதவனா, தௌஹீதை நான் ஏற்றுக்கொண்டவனா, நான் தௌஹீதை மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்தவனா, தௌஹீதை நான் ஒரு எல்லாவற்றையும் நான் பின்பற்றாமல் அல்லது மேம்போக்கா வாழ்ந்தவனா என்பதை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் உலக வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம். வாழ்க்கை தொடருமா தொடராதா என்பதும் கேள்விக்குறி. வரக்கூடிய காலங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்கிற கூறியவனாக நிறைய சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.